நேயர்களுக்கு வணக்கம். அறுபத்தி இரண்டு நாட்கள், நூற்றி எழுபத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகள், ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் மட்டும்தான் இருக்கு. இந்த சூழ்நிலையில அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தை ஐந்தாம் கட்டமா முடிச்சிருக்காரு. அடுத்தது அமைய போறது அதிமுக ஆட்சிதான்னு உறுதியா சொல்லி அதிமுக தொண்டர்களுக்கு நம்பிக்கையை கொடுத்திருக்காரு.
எண்ணிக்கொள்ளுங்கள். ஏழே மாதம் திராவிட முன்னேற்ற ஆயுள் காலம் ஏழு மாதம் தான் இருக்குது. ஏழு மாதத்துக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி அமைக்கும், சட்டத்தின் ஆட்சியாக இருக்கும்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்துல தொடங்கி ஈரோடு மாவட்டம் கிழக்கு சட்டமன்ற தொகுதி வரைக்கும் மக்களை சந்தித்து பேசி இருக்கிற புரட்சி தமிழர் எடப்பாடியார் அந்த தொகுதி மக்களோட பிரச்சனையை மட்டும் பேசாம அதிமுக ஆட்சி காலத்துல என்ன திட்டங்களை நிறைவேற்றி இருக்கோம் அப்படின்னு பேசியிருக்காரு. அதிமுக ஆட்சிக்கு வந்த உடனே என்னென்ன திட்டங்களை நிறைவேற்றுவோம் அப்படின்னு இப்பவே தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்திருக்காரு. அதுல ரொம்பவே முக்கியமான வாக்குறுதி தாலிக்கு தங்கம் திட்டம். தங்கம் இப்போ ஒரு சவரன் செய்கூலி சேதாரத்தோட சேர்த்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல விற்பனையாகுது. ஏழை நடுத்தர மக்கள் தங்கம் வாங்க முடியாத சூழ்நிலையில இருக்கிறப்போ புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த பொன்னான திட்டமான தாலிக்கு தங்கம் திட்டத்தை மறுபடியும் கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்காரு எடப்பாடியார்.
தாலிக்கு தங்கம், திருமண உதவி திட்டம் திமுக ஆட்சியில் நிறுத்தப்பட்டு விட்டது. மாண்பு அம்மா அவர்கள் ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண் திருமண வயது அடைகின்ற பொழுது பொருளாதார சூழ்நிலையின் காரணமாக திருமணம் தடைபடுகிறது. அந்த திருமணம் அந்த உரிய காலத்தில் நடைபெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக அம்மா சிந்தனையில ஒதுக்கப்பட்ட திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றணும். இன்றைக்கு இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் இன்னைக்கு எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒரு பவுன். அந்த திட்டத்தையும் நிறுத்தி விட்டார்கள். அண்ணா திமுக ஆட்சியில் மட்டும் பனிரெண்டு லட்சம் பேர்களுக்கு இந்த திருமண உதவி திட்டத்தின் கீழ் திருமண உதவி திட்டம் இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் தாலிக்கு தங்கம் ஒரு சவரன் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
கூடவே பெண்களுக்கு தீபாவளிக்கு பட்டுப்புடவை கொடுப்போம்னு சொன்னது பெண்கள் கிட்ட உற்சாகத்தை கொடுத்திருக்கு.
ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுதும் நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் சேலை கொடுக்கப்படும், சேலை கொடுக்கப்படும்.
மகளிருக்கு மானிய விலையில் ஸ்கூட்டர், ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு புதிய ஆட்டோ வாங்குவதற்கு எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கொடுக்கப்படும், நெசவாளர்களுக்கு தரமான காங்கிரீட் பசுமை வீடுகள் கட்டித்தரப்படும் சொல்லி
ஏழை மக்கள், வீடே இல்லாக்கின்ற மக்கள், வீடே கிடையாது, இல்ல குடிசையில் இருக்காங்க, அவர்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு பல லட்சம் மதிப்பில் கட்டி கொடுக்கப்படும். தாழ்த்தப்பட்ட மக்கள், அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் அவளுக்கு குடிசையில் இருந்தால் காங்கிரீட் வீடு அற்புதமாக, இல்ல வீட்டு மனையே இல்லை, அரசாங்கமே இந்த ஏழை தொழிலாளிகளுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் நிலம் இல்லாதவருக்கு நிலம் வாங்கி அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். இது அண்ணா திமுக பிரதான அறிக்கை.
இப்ப இருக்கிற வீடு மாதிரி இல்ல, பல லட்சம் மதிப்புள்ள மதிப்புள்ள வீடுகள் கட்டி கொடுக்கப்படும். நம்முடைய சகோதரிகள் உரிய நேரத்தில் வேலைக்கு போகணும், பணி முடிஞ்ச பிறகு வீடு திரும்ப வேணும். அதற்காக அம்மா இருசக்கர வாகனம் வாங்கி கொடுக்க அம்மா அறிவிச்சாங்க. அம்மா மறைஞ்சிட்டாங்க. அம்மா மறைந்தாலும் அம்மா கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற விதமாக அம்மாவுடைய அரசு பாரத பிரதமரை நேரடியாக சென்னைக்கு வரவழைச்சு கலைஞர் கலைவாணர் அரங்கிலே அம்மா இருசக்கர வாகனம் தொடக்க நிகழ்ச்சியை துவங்கி சுமார் மூணு லட்சம் பேர்களுக்கு நாங்கள் அம்மா இருசக்கர வாகனம் வாங்குவதற்கு மானியம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்த அரசாங்கம். மீண்டும் அதிமுக ஆட்சி அமைந்தவுடனே இந்த நம்முடைய சகோதரிக்கு மானிய விலையில அம்மா இருசக்கர வாகனம் வழங்கப்படும். அதோட ஆட்டோ ஓட்டுநர் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்களுக்கு ஆட்டோ புதுசாக வாங்க வேண்டும் என்றால் அதிக தொகை செலுத்த வேண்டும். அதற்காக அதற்கு மானியம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அவருடைய கோரிக்கை ஏற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடன் இன்றைக்கு அந்த ஆட்டோ சங்க கூட்டுறவில் அந்த ஆட்டோ சங்க நிர்வாகத்திலே உறுப்பினராக இடம்பெற்றவர்கள், அந்த சங்கத்தில் உறுப்பினராக இடம்பெற்றவர்கள் புதிதாக ஆட்டோ வாங்கினா எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒவ்வொரு ஆட்டோவுக்கு வழங்கப்படும் அதிமுக அமைஞ்சவுடன்.
அதிமுக ஆட்சி காலத்துல கொண்டு வந்த சிறப்பான திட்டமான அம்மா மினி கிளினிக்குகளை திமுக ஆட்சியில செயல்படாம செஞ்சுட்டாங்க. அதிமுக ஆட்சி அமைஞ்சா உடனே நான்காயிரம் அம்மா மினி கிளினிக்குகளை திறப்போன்னு வாக்குறுதி கொடுத்திருக்காரு.
அங்க ஒரு அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். மினி கிளினிக்ல ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு அந்த பகுதியில் ஏழை மக்கள் ஏதாவது நோய்வாய்ப்பட்டால் அந்த அங்க இருக்கின்ற அம்மா மினி கிளினிக் சென்று சிகிச்சை பெறலாம். அது இந்த விடியா திமுக ஆட்சிக்கு பிறகு அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமா அது அம்மா மினி கிளினிக் திட்டத்தை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த அம்மா மினி கிளினிக் திட்டம் தொடரும். இப்ப ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் இனி அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைந்தால் நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும். நாலாயிரம்.
புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த அம்மா உணவகம் தினசரியும் லட்சக்கணக்கான ஏழை மக்களோட பசியை போக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சி அமைந்த உடனே அம்மா உணவகங்களோட தரத்தை உயர்த்தி மக்கள் விரும்பக்கூடிய தரமான உணவுகளை மலிவான விலையில கொடுப்போம்னு வாக்குறுதி கொடுத்திருக்காரு.
இப்ப வேண்டுமென்றே திட்டமிட்டு அம்மா உணவகத்தை மூடுவதற்கு இந்த அரசு திட்டமிட்டது, அதை முறியடிச்சுக்கிறோம். மேலும் அம்மா உணவகம் அற்புதமாக மக்கள் விரும்புகின்ற உணவு அம்மா உணவகத்திலே அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு வழங்கப்படும்.
சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கிறதால பட்டி தொட்டி எல்லாம் எடப்பாடியார் கொடுத்த வாக்குறுதிகள் பத்தி தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா தாலிக்கு தங்கம் திட்டமும் பட்டுப்புடவை திட்டமும் ஸ்கூட்டர் திட்டமும் பெண்கள் மத்தியில ரொம்பவே ரீச் ஆயிருக்குன்னே சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சி அமைய போறது நிச்சயம்னு இப்பவே அடிச்சு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நன்றி.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மீண்டும் வருவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு, விடியா திமுக அரசாங்கம் மக்களுக்கு எந்த திட்டத்தையும் கொண்டாடல. ஆனா குடும்ப உறுப்பினர்கள் வளமோடு செழிப்போடு அதிகாரத்தோடு வாழ வேண்டும் என்பதுதான் திரு ஸ்டாலினுடைய எண்ணம். அப்படிப்பட்ட எண்ணம் உடையவர்கள் ஆட்சியிலிருந்து இறக்கப்படுகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி.